உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதை காலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு, அப்புறம் இப்படி ஷாக்கிங் மேலே ஷாக்கிங் இப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இந்த வந்துட்டு அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்து இப்போ மூவ் பண்ணி ட்ராக் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஹாப்பி நியூஸ்னே கூட சொல்லலாம். ஏற்கனவே வந்துட்டு அதாவது ரமேஷ் அவர்கள் பசுடாடி இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொடுத்திருந்த அப்டேட் என்னென்னா, எம்என் டீம் மொத்தத்துக்குமே thanks சொல்லி போட்டிருக்கும் போது சரி அவர் ஒரு வேளை விலகு போகிறாரோ, ரொம்ப நாளாக வந்து அவரோட என்ட்ரியுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிக்க தோணுனாலும் திரும்ப வந்துட்டு அவர் எம்என் ஷூட் போயிட்டுருக்கு அவருக்கு. அதனால் திரும்பவும் பசுடாடியோட என்ட்ரி அப்படிங்கிறது வரப்போகுது. ஸோ அவர் தான் இதுக்கு பின்னாடி இருக்காரோ அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு புரியுது. அப்படின்னாலுமே இது வந்து உண்மையான ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டுட்டு போகிறாங்க. பட் இதை வந்து பக்காவாக பிளான் பண்ணி கூட இவர் இப்படி கொண்டு வந்திருக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லையா? ஆனாலும் எல்லா சீரியல்லையுமே வந்துட்டு வில்லன் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு கடுப்பு வரும் இல்லையா? ஆனால் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த புதுசாக வந்திருக்க இந்த ஃபேமிலியோட இந்த பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து பசுடாடி, ராகினி இவங்களே எவ்வளோ மேல் போல இருக்குது அப்படி தான் தோணுது. ஏன்னா இவங்களோட அந்த பசுடாடி அப்படிங்கிற ஒரு அந்த கேரக்டர் ரீப்ளேஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒன்று தான். அவர் இருந்தால் தான் அந்த ஒரு கேரக்டருக்கு ஒரு இதே கெத்தே இல்லையா? ஸோ திரும்பவும் அவரோட என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி அவரே போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எடுத்ததுமே வந்துட்டு ருத்ரன் பிரவீன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட நிபுண் அவர்கள் அவர் தான் எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட என்ட்ரி திரும்ப வரப்போகுது அப்படிங்கிறது. ஸோ ஒரு வில்லன் வந்து வராரு அப்படின்னாலே நம்ம வந்துட்டு விக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஒரு சீரியலில் மட்டும்தான் வந்துட்டு ஓகே வராரு, இதாவது பார்க்குறதுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குல்ல. இந்த புதுசாக வந்துட்டு கிருஷ்ணா, சிந்து, அப்புறம் முத்துமலர் இப்படிலாம் கொண்டுட்டு வந்துட்டு இது கொஞ்சம் போரிங்காகவும் போகுது. ரெண்டாவது இந்த சைடு முத்துமலர் வந்து இப்படி பண்ணுறதுனால சாரதாமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு, இதை வச்சு வந்து காவேரியை அவங்க தொல்லை பண்ணிக்கிட்டு, காவேரி உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு, இதை வச்சு விஜய் வந்துட்டு கவலைப்பட்டுக்கிட்டு, இதை பார்க்குறதுக்கே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் விக்கா வந்து அந்த இடத்துல வந்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னா தான் நமக்குமே கொஞ்சம் வந்துட்டு ஒரு எனர்ஜி பூஸ்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஓகே, இப்போ இந்த கதைக்களம் எப்படி போகுதுங்கிறத சின்ன ப்ரொடிக்ஷனை பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் அதெல்லாம் கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பிரச்சனை பண்ணும்போது இவங்க எல்லாருமே யோசிக்க கூட அந்த டைம் கிடைக்காத டைமில் இவர் என்ன பண்ணிடுறாரு, அன்பு போயிட்டு எல்லா பேக்கையும் தூக்கிட்டு வந்து அவங்களோட அப்படி தூக்கி போட்டுட்டு கழுத்தெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டு பாவம் முத்துமலரையும் கூட தள்ளி விட்டுறாரு, ஒரு லேடி அப்படின்னு கூட பார்க்காம. ஸோ அந்த மாதிரியான அவங்க ரியாக்ட் பண்ணும்போது அன்பு மேலேயுமே வந்துட்டு அவர் கையை வச்சு தள்ளி விடும்போது ராதாமாக்கு கோவம் வந்துடுது. என்னதான் இருந்தாலும் இன்னொரு ஃபேமிலி அவங்க வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபேமிலி, அது அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. அவங்க வந்து இங்கே வீட்டில் தங்க வச்சிருக்கதே பெருசு, இதில் வந்துட்டு சாப்பாடு கூட கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்க அவங்க. ஆனால் புருஷன் மேலே கையை வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது யாருக்காக இருந்தாலும் வர வேண்டிய கோவம் தான். அவங்க போயிட்டு கோவத்தை காட்டி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் சரியாக வராதுன்னு போலீஸ்க்கு வந்துட்டு விஜயை தான் ஃபோன் பண்ணுறாரு. ஸோ போலீஸ் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா அவர் வந்து கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்துட்டு அவங்களும் அதுக்கு ரெடியாக வந்துட்டு எங்களோட கல்யாணம் தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல கிருஷ்ணா என்ன சொல்கிறாரு, இப்போ தெரியுதா, பார்க்க போனால் சந்தானத்தோட மனைவி சட்டப்படி வந்து எங்கள் குடும்பம் தான், அது என்னோட மம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அவனாச்சும் என் அம்மாவை பற்றி ஏதாவது பேசட்டும், கை வச்சானா அதுக்கப்புறம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போகிறாரு. ஸோ இந்த இடத்துல விஜய்க்கு வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி இருக்குது. சாரதாம்மா கிட்ட கேட்டால் அப்படியெல்லாம் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கெல்லாம் நாங்கள் போகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாட்டிக்கிட்ட கேட்டால் அவங்களும் இல்லையடி சாரதா, எனக்கு இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்படவே இல்லை, இப்போ தான் இவங்க சொல்லி நான் கேள்விப்படுறேங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்துட்டு நடைமுறையில் இருந்துச்சா அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றின அந்த இது ஒரு இதே இல்லை. கல்யாணம் வந்துட்டு ஊரை கூட்டி நடந்துச்சு அப்படின்னாலே அது பெரிய விஷயம், அதுதான் எல்லாத்துக்கும் உரியது, அதனால அதை மட்டும்தான் நாங்கள் பண்ணோம், திண்டுக்கல்ல தான் என்னோட கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு மாதிரி உடஞ்சி போய் அழுது உட்காந்து போச்சா, அப்போ இந்த 30 வருஷம் வாழ்க்கை தான் நான் வாழ்ந்தது வீணாக போயிடுச்சுன்னு நினச்சா இப்போ அந்த வாழ்க்கையே இல்லைங்கிற மாதிரி நான் வந்து பொண்டாட்டியே இல்லைங்கிற மாதிரி இப்போ கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அவங்க உடஞ்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பொண்ணுங்கெல்லாம் போயிட்டு என்னதான் சமாதானம் சொன்னாலும் விஜய்க்கு இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே புரியல. அவர் ஒரு சைடு போயிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாரு. ஆனால் பாட்டியும் சித்தியும் என்ன சொல்லிடுறாங்க, இப்போ பாருங்க திரும்ப திரும்ப பிரச்சனை பிரச்சனைன்னு தான் வருது. இப்போ வந்துட்டு நீங்கள் சட்டப்படி இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்களே, இந்த பிரச்சனையெல்லாம் உங்கள் வீட்டில் போய் நீங்கள் பேசிக்க கூடாதா? அக்கம் பக்கத்துலலாம் எங்களை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க என்ன சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு, எங்கள் வீட்டில் இப்படிலாம் சண்டையே நடந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வீடு இல்லையா, அதனால அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமாக தானே இருக்கும். விஜய் சொன்னாருங்கிறக்காக அவர் கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க யோசிச்சுட்டு நிற்கும் போது இப்போ அன்பு என்ன சொல்லிடுறாரு போயிட்டு நேராக விஜய் கிட்ட, என்ன விஜய் எப்படி இருந்தாலும் சுற்றி சுற்றி பார்த்தா கடைசியில் உன் மாமியார் குடும்பம் வந்துட்டு சட்டப்படி ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அந்த பையன் பேசிட்டு போயிட்டான், என்னப்பா இப்போ என்ன பண்ண போற, இன்னும் இந்த பிரச்சனையை இழுத்துக்கிட்டே தான் இருக்க போறியா, இந்த குடும்பம் என்ன இங்கே தான் டேரா போட போதா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. சித்தப்பா ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் யோசிக்க விடுங்க, தேவையில்லாமல் நீங்கள் வேற வந்துட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் நான் ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்னப்பா இருக்குது, இந்த குடும்பமே இப்போ ஜீரோவாகி நிற்குது, இதில் நான் வந்து பெருசாக ஸ்கோர் பண்ண போகிறேனா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு மாதிரி எகத்தாளமாக பேசிட்டு அவர் போயிடுறாரு. ஸோ விஜய் நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது காவேரிக்கு வந்துட்டு ஒரு மாதிரியே தான் இருக்குது. ஸோ கங்கா வந்து அவங்க அம்மாவுக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் இப்படி நிற்கிறாருன்னு சொல்லிட்டு காவேரி எழுந்து வெளியே போகிறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு என்னங்க இப்படி சொல்லிட்டு போகிறான் அந்த அவன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கும் அதுதான் ஒன்றும் புரியல காவேரி, என்ன அவங்க வந்துட்டு செகண்ட் மேரேஜை வந்துட்டு அவங்க வந்து இப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு வந்து அப்படி எதுவுமே பண்ணலைங்கும்போது இது என்ன நான் பண்ணுறதுன்னு எனக்கு புரியலையே, வேணா லாயர்கிட்ட கூப்பிட்டு பேசி பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் கூப்பிட்டு கூட பேசி பாருங்கங்க, ஏன்னா அப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்துதானே தெரியல நமக்கு, அந்த மாதிரி ஏதாவது சட்டம் இருக்குமா, இல்லை இவங்க வந்துட்டு ஊரு கூட்டி கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்கும் போதே அதெல்லாம் இருக்கும் இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி இரு நான் எதுக்கும் லாயரை கூப்பிட்டு பேசுகிறேன், இந்த பிரச்சனைக்கு அவர் வந்ததான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் லாயருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ விஷயத்தெல்லாம் சொல்லும்போது நேரில் வாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்தில் அவரும் கிளம்பி வந்துடுறாரு. ஸோ வீட்டில் கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசும்போது உடனே தாத்தா சித்தி ராதாம்மா எல்லாமே உட்காந்துட்டு, சாரி பாட்டி எல்லாருமே பார்த்துட்டு, இவன் பாரு இப்போ லாயரெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கான், இவன் என்ன தான் பண்ண காத்துட்டு இருக்கானோ தெரில, இந்த குடும்பம் இந்த குடும்பம்னு இழுத்து இழுத்து தலையில் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்னமோ பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. அப்போ சாரதாம்மா கிட்ட லாயர் எல்லாத்தையுமே கேட்குறாரு, எப்போம்மா கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு, கல்யாண பத்திரிக்கையெல்லாம் ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இவங்க கல்யாண பத்திரிக்கை அப்படியெல்லாம் எதுவும் இருக்க மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே, எது எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க, வீட்டில் ஒன்று கூட எடுத்து வைக்கலையே அப்படிங்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு சொல்கிறாங்க, அம்மா நல்லா யோசிச்சு பாரு, அப்பாவோட ஃபைல் ஏதாவது வச்சிருக்கியா, இல்லை முக்கியமான இந்த டாக்குமெண்ட் வச்சதில் எதுலையாவது ஒன்று வச்சிருக்கியாமா அப்படின்னு சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, இருடி வரேன், எதுக்காவது தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் சரி ஒரு பத்திரிக்கையாவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு எப்பயோ நான் என்னோட பெட்டியில் எடுத்து வச்ச ஞாபகம் இருக்குது, அதில் வேணால் போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, ஸோ பத்திரிக்கை வச்சு ஏதாவது பண்ண முடியுங்களா அப்படின்னோடனே, ஆமாம் சார், இவங்க ஃபஸ்ட் மேரேஜ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் நமக்கு வேணும்ல, எதுவுமே இல்லைனா தான் அவங்க செகண்ட் ஃபேமிலி, ஏன்னா அவங்க 25 வருஷம் தான் ஆகுதுங்கும்போது 5 வருஷம் கழிச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டை வந்து வச்சு நம்ம ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் தேடி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டியுமே சந்தேகத்தில் தான் சொல்கிறாங்க, அதுவுமே இருக்கா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் கல்யாணம் பண்ண மண்டபம் எந்த மண்டபம் அது உங்களுக்கு தெரியுமா, திண்டுக்கல்ல அங்கே போய் வேணால் விசாரித்து பார்க்கலாமா, அங்கே ரிஜிஸ்டரில் ஏதாவது போட்டிருப்பாங்கல்ல இந்த டேட்டில் கல்யாணம் நடந்த அந்த புக்கிங் ஏதாவது இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தம்பி 30 வருஷத்து ஆச்சு தம்பி, இன்னும் அதெல்லாம் அவங்க வச்சுருப்பாங்களான்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அம்மா எல்லாமே வந்து சந்தேகத்திலே சொல்லிட்டு இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுமா, எதுக்கும் போய் நம்ம அங்கே தேடி தான் பார்க்கணும், மண்டபம் பேரெல்லாம் என்னென்னு தெரியும்ல உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆ தெரியும்டி அப்படிங்கிறாங்க. சரி தனியாகவே விஜய் எல்லாத்துலேயுமே அலைய முடியாது அப்படிங்கிறனால லாயர்கிட்ட பேசிட்டு, சரிங்க சார் நான் இதெல்லாம் என்னென்னு கிடைக்குதான்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து கிருஷ்ணா வராங்க. பார்த்து அப்படின்னு நக்கலாக எகத்தாளமாக பார்த்து விஜயை பார்த்து சிரிக்கிறாங்க. ஓ நீங்களே லாயர்லாம் வரவழைச்சிட்டிங்களா, சூப்பர் சூப்பர், பண்ணுங்க பண்ணுங்க, என்ன பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போகிறாரு. விஜய்க்கு வந்து அப்படியே பயங்கர கடுப்பாகுது. சரி லாயர் கிளம்பி போனதுக்கப்புறமா நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லும்போது இப்போ கேட்குறதுக்கு நிவினுக்குமே ஒரு மாதிரி தான் இருக்குது. அது எப்படி பிரதர் எல்லாமே ப்ராப்பராக அவங்க ஒரு செகண்ட் ஃபேமிலி இவ்வளோ வச்சுருக்காங்கங்கும்போது காவேரி அப்பா ஏன் இப்படி பண்ணார், காவேரி அம்மா பாவம்ல ரொம்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் நினச்சேன் எனக்கும் கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே உடஞ்சி போயிட்டாங்க. நான் கொஞ்சம் நெஞ்சம் தேத்தி வச்சுருந்தேன், அது கூட இது பண்ணாமல் இப்போ ரொம்பவே உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்காங்க இந்த சர்டிஃபிகேட்லாம் அவங்க ப்ராப்பராக வச்சிருக்கிறத பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் விஜயும் சொல்கிறாரு, இந்த மாதிரி நமக்கு வந்து இப்போ லாயர் சொல்லியிருக்கிறது என்னென்னா ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. ஒன்று இன்விடேஷன் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டார். அதுவுமே டவுட்டில் தான் பாட்டி எங்கேயோ இருக்கான்னு தெரியல, பெட்டியில் தேடி பார்க்கணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா அவங்க சொல்கிற அந்த மண்டபம் அது ஃபஸ்ட்டு அங்கே இருக்குதா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஏதாவது ரிஜிஸ்டராவது அந்த வச்சிருப்பாங்கல்ல இந்த டேட்டில் கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பேரை போட்டு அதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கணும்னு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வேணால் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் தான் இந்த ஹெல்ப்பை பண்ணணும் எனக்கு அப்படிங்கும்போது, இதை ஏன் விஜய் நீங்கள் வந்துட்டு ஹெல்ப்புன்னு சொல்கிறீங்க, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு போயிட்டு திண்டுக்கல்ல அவங்க சொன்ன மண்டபத்துக்கு போய் அவர் கேட்க போகிறாரு. அங்கே போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னப்பா தம்பி போன மாதம் நடந்ததை கேட்குற மாதிரி வந்து கேட்குறீங்களே, 30 வருஷத்துக்கு முன்னாடினா எங்கள் முதலாளிலாம் எப்போவோ இறந்து போயிட்டாருப்பா, இப்போ அவர் பையன் தான் பார்த்துட்டு இருக்காரு, எல்லாமே நாங்கள் வந்து கம்ப்யூட்டரில் தான் பண்ணிட்டு இருக்கோம், ஸோ எல்லாமே புக்கிங் எல்லாமே நாங்கள் வந்து சிஸ்டம்லேயே அப்டேட் பண்ணிடுவோங்கிறனால 30 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் எங்கப்பா நாங்கள் போய் தேட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ நிவின் ரொம்பவும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, சார் ப்ளீஸ் சார் கொஞ்சம் எனக்காக ட்ரை பண்ணி பாருங்களேன், அது எங்கேயாவது அந்த ரிஜிஸ்டர் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கொஞ்சம் பாருங்கள், ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சொத்து பிரச்சனையில் இப்போ வந்துட்டு இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இவங்க தான் ஃபஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிறதுக்கு கொடுக்கணுன்னா அது எங்களுக்கு வேணும், சொல்லப்போனால் அந்த அவரே இறந்து போயிட்டாரு, அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க, செகண்ட் ஃபேமிலி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து முடியவே முடியாது, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு வேலையா, இப்போ போயெல்லாம் இதெல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது, அது இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிடுறாங்க. இருந்தாலும் திரும்ப விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து கேட்டேன், இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கும்போது சரி ஓகே நிவன் ஏதாவது அவங்களுக்கு கொடுத்து பைசா ஏதாவது கொடுத்துட்டு ஏதாவது இது பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஆஃபீஸில் யாராவது ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்கல்ல, இவங்களை இனிமேல் விட்டுருங்க, அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க யாரையாவது பிடிச்சி அவங்கள வச்சு வேணா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏதாவது பேமெண்ட் கொடுக்குறேங்கிற மாதிரி பேசுங்க, நான் வேணா உங்களுக்கு போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நிவன் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விஜய், நான் என்கிட்ட இருக்குது, நான் கொடுத்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரி அங்கே மண்டபத்தில் வேலை செஞ்சுட்ருக்கா அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரு பையனை கூப்பிட்டு அவர் தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு. நான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறேன், ப்ளீஸ் கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃபஸ்ட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா இவர் பணம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது சரிங்க சார், இந்த பழைய இதெல்லாமே வந்துட்டு அந்த ரூமில் வச்சுருப்பாங்க, நான் வேணால் போய் தேடி பார்த்து சொல்கிறேன், பட் எனக்குமே அது வந்து ஷுவராக இருக்குமான்னு தெரியலை அப்படிங்கும்போது ப்ளீஸ் பிரதர் எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், ஒரு பெரிய பிரச்சனை எங்கள் வீட்டில், இந்த ஃபஸ்ட் மேரேஜ் இவங்க பண்ணதுக்குன்னா ஏதாவது ப்ரூஃப் வேணும்னு லாயர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டு தேடுறேன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த ஒரு இதையுமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாரு. ஸோ அதில் வந்து பார்க்கும்போது பழைய ஃபைலாக இருக்குது, அதில் எழுதியிருக்க ஒரு இது மட்டும் இருக்குது. சரி நான் அதை வந்து அவர் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துகிட்டு இதை வந்துட்டு எனக்கு ஒரு பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்து தர முடியுமா, இந்த டேட்டில் இது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் மண்டபத்தில் தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு இது மட்டும் நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, சார் ஏற்கனவே வந்து எங்கள் ஓனர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்கிறீங்க, இப்போ நான் அதை எடுத்து கொடுத்தேன்னு தெரிஞ்சால் பிரச்சனையாயிருமே சார் அப்படின்னு சொல்லும்போது, ப்ளீஸ் நினச்சா உங்களால் ஏதாவது பண்ண முடியும், வேணா அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஏதாவது கொடுக்குறேனே அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவரும் திரும்ப போயிட்டு ஒரு ரிசிப்ட் ஒன்று எடுத்து கொடுத்துட்றாரு. இந்த டேட்டில் தான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துகிட்டு நேராக விஜய் கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. விஜய் இந்த மாதிரி இது மட்டும் தான் கிடச்சிது அப்படிங்கும்போது இதை பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாகவே இருக்குது. அப்பாடா நம்ம இருந்து இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு இவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு சொல்கிறாங்க. இதை லாயர்கிட்ட சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்துட்டு சட்டப்படி மூவ் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க பண்ணாமல் விட்டுருக்கதே நமக்கு வந்து பெரிய மைனஸாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு இதை வச்சுட்டு மட்டும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அவர் உயிரோடையும் இல்லை, திரும்ப வந்துட்டு நம்ம அதை போயிட்டு பழைய இதில் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிறதுமே யோசிக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி லாயர் சொல்கிறாரு. சார் ப்ளீஸ் சார் ஏதாவது பண்ணுங்க, இருக்கிறது அது ஒரே ஒரு வீடு தான், அந்த வீட்டையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு சரி பாதி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ மொத்தமாக வந்துட்டு அவங்க தான் சட்டப்படி மனைவி, அதுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி கொண்டு வராங்க. எப்படி சொல்லுங்கள், இவங்க வந்துட்டு சும்மா ஒன்றும் அந்த வீட்டை இது பண்ணல, அவர் கடனில் தான் வச்சுட்டு போனார். இவங்க வச்சிருந்த நகை எல்லாத்தையும் விற்று தான் அந்த வீட்டையே மீட்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்துட்டு அப்பா கட்டினதுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிறது நியாயமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நம்ம எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ட்ரை பண்ண முடியுமோ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிவனும் விஜயும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு நிவன் சொல்கிறாரு, எனக்கு என்ன பிரதர் இது என்னமோ புதுசாக இருக்குது, எல்லாமே அது எப்படி இவங்க ப்ராப்பராக வச்சுட்டு இருப்பாங்க, பக்காவாக பிளான் பண்ணி எல்லாமே வச்சுருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் நிவன், இது வந்துட்டு அந்த ஃபேமிலி வந்துட்டு ஃபஸ்ட் மேரேஜ் அவருக்கு ஆயிருக்குங்கிறதே தெரியாமல் தான் அவங்களுமே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அவங்க அப்பா தான் பயங்கரமாக விளையாடி இருக்காருன்னு சொல்லி தோணுது. அது எப்படி ஃபஸ்ட் மேரேஜே மறைச்சிட்டு இவர் போய் கல்யாணம் பண்ணியிருக்க முடியும்? அவர் மட்டும் இப்போ இருந்திருந்தாருன்னா சட்டையை பிடிச்சி கேட்டிருந்துருக்கலாம், எப்படி வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இல்லாமல் போனது வேற நமக்கு பெரிய மைனஸாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல நிவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு இது எல்லாமே பக்காவாக பண்ணுறாங்க. ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. எதை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவங்க வந்துட்டு அந்த பையன் சொன்னால் ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு, கிருஷ்ணா எஸ்டேட் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறமா வரும்போதே இங்கே வந்து லோக்கலில் நான் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ இது வந்துட்டு எல்லாமே இப்படி பண்ணுறான் அப்படின்னா லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அதுதான் பெரிய டவுட்டாக இருக்குது. ஆனால் பசுபதி தான் ஏரியாவிலே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அப்போவே நான் விசாரிச்சுட்டேன், பசுபதி ஏரியாலே இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, இல்லையே பசுபதி வந்துட்டாரே ஊர்லேருந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஊர்லேருந்து வந்துட்டாரா, எப்போ பார்த்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க வீட்டில், அண்ணன் வந்துட்டாரு நான் போய் பார்க்க போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இதோ இப்போ கூட அவங்க அண்ணனை பார்க்குறதுக்கு தான் அம்மா கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பசுபதி இங்கே தான் இருக்காரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இங்கே தான் வந்துட்டார் போல இருக்கு, இங்கே தான் இருக்கார், சென்னையில் தான் இருக்கார் அவர், கொடைக்கானல் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, சரி ஓகே, நம்ம வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இவங்களை வாட்ச் பண்ணுவோம். ஏன்னா வந்திருக்க ஃபேமிலி வந்து பக்காவாக வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது இது ஃபஸ்ட்டு ஒரிஜினல் தான், ஒரு செகண்ட் ஒய்ஃப் தாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதை நினச்சே இங்கே எல்லோரும் கவலையில் இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தோன்றது என்னென்னா, இவங்க செகண்ட் ஒய்ஃபு செகண்ட் ஃபேமிலியாகவே இருந்தாலும் இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காகவே வந்துட்டு எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதனால் இந்த கிருஷ்ணா இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட ஏதாவது லிங்க்ல இருக்காங்களா, நம்ம ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி விஜய் பண்ண முடியும், அவங்கள ஃபாலோ பண்ணி போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஃபாலோ பண்ணியெல்லாம் போக வேணாம், இப்போ உங்கள் அம்மா அங்கே போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே, உங்கள் அம்மா எப்படியும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஏற்கனவே ராகவ் விஷயத்தில் நம்ம அப்படி பண்ணதுலேயே அவங்க கோவமாக இருக்காங்க அப்படிங்கும்போது இதை பற்றி டேரெக்டாக சொல்லிலாம் அம்மா கிட்ட மூவ் பண்ண முடியாது விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுங்க பிரதர், கொஞ்சம் டைம் எடுத்து நம்மளும் யோசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் அவங்கள மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இவங்க என்ன இங்கேயே இருக்க போகிறாங்களா, வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வீட்டுக்கு ஒரு 2 நாள் கழிச்சு அனுப்பி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே பிரதர் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இவர் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா இவங்களும் வந்துடுறாங்க. அவங்க அம்மாவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு அப்படியே யமுனா பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக ஒரு மாதிரி முகத்தை தூக்கிட்டு பேசுகிறாங்க. என்னடி உன் குடும்பமே இப்படி கேவலமான குடும்பமாக இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது யமுனா வந்து சொல்கிறாங்க, அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அதான் உன் குடும்பமே இப்படி நாரி போய் கிடக்கே, எங்கள் அண்ணன் அப்படியே சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே அவ்வளோ கடுப்பாக இருக்குது, போயும் போய் இந்த குடும்பத்திலேயே போய் இவன் பொண்ணு எடுத்தான்னு சொல்லிட்டு. சரி ஏற்கனவே வந்துட்டு ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானே, பணக்காரனாக பார்த்து நீங்கள் வளைச்சி போட்டிங்களேனே உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ கோவம் இருந்துச்சு. பத்தாததுக்கு இப்போது 2 பொண்டாட்டி கதை வேறையா, சீ இதெல்லாம் என்ன குடும்பம்டி உங்கள் குடும்பம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே அந்த கரெக்டாக அந்த டைமில் நிவனும் வந்துட்டதுனால அவங்க அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. ஸோ யமுனா வந்துட்டு ஒரு மாதிரி கோவத்தில் என்ன பண்ணிடுறாங்க, பாருங்க நிவன் என்ன என்ன நல்லா பேசுகிறாங்கன்னு, எங்கள் அப்பா பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. என்னாச்சு யமுனா அப்படின்னு சொல்லும்போது, என் குடும்பம் தரங்கட்ட குடும்பம், கேவலமான குடும்பம்லாம் உங்கள் அம்மா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்னடா ஊரே நாரி கிடக்க, அசிங்கமாக இல்லை, இந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்தியான்னு என்ன எல்லாருமே கேவலமாக கேட்குறாங்க நிவன் நம்ம சொந்தக்காரங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா இந்த விஷயம் எப்படிம்மா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எனக்கு தெரியுறது தான் இப்போ பெரிய விஷயமா, எல்லாருக்கும் தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரி, உனக்கு யார் சொன்னா அப்படின்றாங்க. நான் தான் இப்போ எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனேன் இல்லடா, எங்கள் அண்ணன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், அவருக்கு தெரியாமல் இருக்குமா விஷயம் அப்படிங்கும்போது, டேய் சுற்றி சுற்றி நீ வேணுமா அவரை ஒரு வில்லன் மாதிரி நீ பண்ணிட்டு இருக்காதடா, ஊருக்கே தெரிஞ்சிருக்க விஷயம் அவருக்கு தெரியாதா அப்படிங்கும்போது, சரி வேற என்ன சொன்னார் அவர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க தான் எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்களாமே, இவங்க குடும்பம் பார்க்க போனால் சட்டப்படி வந்து இவங்க குடும்பம் தான் இல்லைங்கிற மாதிரி வருதாமே, அவங்க கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்ணதை வச்சுருக்காங்களாம், இவங்ககிட்ட எதுவுமே இல்லையா மேடா, இப்படி ஒரு குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு வந்து நியாயம் வேற நீ சொல்லிட்டு இருக்கியா, போடா பார்க்குறதுக்கே எனக்கு கடுப்பாக இருக்குது, நிற்கிறா பாரு எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அப்படின்னு சொல்லி யமுனாவை திட்டிட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. சரி யமுனா அழுகும்போது போய் நிவின் தான் சமாதானப்படுத்துறாரு. சரி விடு யமுனா, எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க, அவங்க உங்கள் அப்பா பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ அப்படிங்கும்போது, பாருங்க நிவின், அவர் பண்ணி வச்சுட்டு போனதுக்கு எங்களை பேசினா என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது, நீ மட்டும் இல்லை அங்கே காவேரிக்கும் அப்படி தான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, விடு ப்ளீஸ், நம்ம இதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் கடந்து வரணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்க போயிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. நீ இதை வச்சு நினச்சி நீ இது பண்ணிட்டு இருக்காத, உன் படிப்பில் வந்து நீ கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யமுனாக்கு கொஞ்சம் சொல்லிட்டு இவர் தனியாக வந்து இப்போ யோசிக்கிறாரு. அது எப்படி நேற்று தான் இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு, அவங்க வந்துட்டு எல்லா ப்ரூஃபும் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் ஃபேமிலிக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும், அடுத்ததாக என்கிட்ட சொல்லி நான் போய் விசாரிச்சுட்டு வந்திருக்கேன், இந்த விஷயம் பசுபதி வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா ஒன்று வீட்டில் இருக்க அன்பு சொல்லியிருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்திருக்க ரெண்டாவது ஃபேமிலியே சொல்லியிருக்கணும், இவங்களை தவிர வேறு யாரும் அங்கே பசுபதிக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு விஜய்க்கு கால் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, விஜய் இவ்வளோ நேரம் வந்துட்டு நான் சந்தேகத்திலே இருந்தேன், ஆனால் இப்போ கொஞ்சம் எனக்கு என்னமோ ஒரு டவுட் வருது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இவன் என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அம்மா வீட்டுக்கு வந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரி ஓகே, ஊர் பூரா தெரிஞ்ச விஷயம் செகண்ட் ஃபேமிலிங்கிறது தான் தெரிஞ்சிருக்கும், ஆனால் வந்துட்டு இவர் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காங்கிற வரைக்கும் ரொம்ப தெளிவாக அம்மா கிட்ட சொல்லி பேசியிருக்காங்க. இவங்க வந்து இங்கே வீட்டில் யமுனாவை திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ யமுனா வேற திட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அது கூட நான் யமுனாவை சமாதானப்படுத்திட்டேன்னு வச்சுக்கோங்க, ஆனால் இந்த விஷயம்லாம் எப்படி தெரிஞ்சிருக்கும் சொல்லுங்கள், வீட்டில் இருந்து தானே, அப்போ உங்கள் வீட்டில் இருந்து தானே இன்ஃபர்மேஷன் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் யோசிக்கிறார், ஏற்கனவே அப்படிதான் இவன் கொடைக்கானலில் நடந்த பிரச்சனை நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, அதே மாதிரி அவங்க வீட்டில் அங்கே நடந்த பிரச்சனையும் இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் யோசிக்கும் போது அன்புக்கு இது சொல்லியிருப்பாரோ, அவரை தவிர சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிவன் என்ன சொல்கிறாரு, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது விஜய், அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இந்த விஷயம் வந்துட்டு இப்போது பசுபதிக்கு வந்துட்டு இந்த விஷயம் போயிருக்கு அப்படின்னா இந்த ஃபேமிலி மூலமாக போயிருக்கா இல்லை உங்கள் சித்தப்பா மூலமாக போயிருக்காங்கிறத மட்டும் நம்ம கண்டுபிடிச்சாகணும், இதுக்கு பின்னாடி பசுபதி இருக்காருன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, ஓகே பார்ப்போம், பசுபதி மட்டும் இருந்தான் அப்படின்னா அவ்வளோதான், அவன் என்கிட்ட தொலைஞ்சான், இது வரைக்கும் அவனை வந்துட்டு என் பாதியை தான் பார்த்துருக்கான், முழுசாக நான் மாறினேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது நிவன் சொல்கிறாரு, வேண்டாம் விஜய், நீங்கள் வந்துட்டு ரொம்பவும் எமோஷ்னல் ஆகி தேவையில்லாமல் கோவப்படாதீங்க, வீட்டில் வந்துட்டு இப்போ காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் நீங்கள் எது பண்ணீங்க அப்படின்னாலுமே அது காவேரியை தான் பாதிக்கும், ஏன்னா பாட்டி சித்தியெல்லாம் வந்துட்டு அவளை தான் வந்து ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவன் நான் ரொம்பவும் பொறுமையாக இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் பசுபதியோட ரீஎன்ட்ரி அப்படிங்கிறது கண்டிப்பாக வரதான் போகுது. ஸோ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. ஸோ பசுபதி என்ன விளையாட்டு காட்டுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.